ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இது எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம் ponneri வட்டம் ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் போகிற வழியில் இந்த திருக்கோயில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. எதுக்காகனா, இப்போ கோர்ட்டு கேஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கோர்ட்டு கேஸ் விஷயம்லாம் நமக்கு சாதகமாகணும் அப்படின்னு. அதாவது என்ன மாதிரி சூழ்நிலைகள் அப்படின்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், எதோ யாரோ ஒருத்தர் நானே கொலை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கே அது சாதகமாக வரும்னா அது வராது. நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும், ஆனால் எதிர்த்தரப்பு பக்கம் வந்து சாதகமாக போயிட்டுருக்கு. அப்போ கடவுள்கிட்ட இது முறையிடுறது தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா வேலை செய்யும், ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. ஏன்னா கடவுளை வச்சு பண்ணுறோம். இது யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கான எந்த கட்டணமும் கிடையாது. இது எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுனால நம்ம இதை இலவசமாக தான் செய்கிறோம். இது செய்கிற நாள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி. இதை செய்ய வேண்டிய நேரம் ஒன்று ஒன்றுக்கு ராகு காலத்தில் பண்ணணும். அதாவது ராகு காலம் செவ்வாய்க்கிழமை எப்போ வரும்னா மூணு நாலரை வரும். அந்த மூணு நாலரைக்குள்ளே இது பண்ணணும். இதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துர்க்கை அம்மனோட படம் இது இருக்கு இல்லையா, இதுதான் இந்த துர்க்கை அம்மனோட படம் வந்து ஒன்று வேணும். ஸோ இதுவுமே வந்து நம்ம யாருக்கும் காசு வாங்குறதில்ல. வேணுன்றவங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா இதுவுமே நாமளே இதை இதை பிரிண்ட் அவுட்டு ஃபோட்டோஷாப்பில் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேஷன் பண்ணியே இதை வச்சுருவோம். ஏன்னா இதை வச்சு அவங்க வீட்டில் வந்து பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். ரைட், இது ஒன்றும். அந்த கேஸ் என்ன கேஸ் இருக்கோ அந்த கேஸோடைய நம்பர் அது வேணும். அப்புறம் ரெண்டு எலுமிச்சம்பழம், அந்த சொட்டை இல்லாத எலுமிச்சம்பழம் வந்து வேணும். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதில் வந்து எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றணும். அந்த அம்பாளுக்கு, இந்த அம்பாள் சொன்னாலே அவங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றக்கூடிய எண்ணெய் இழுப்பு எண்ணெய், அந்த இழுப்பு எண்ணெய் வேணும். அப்புறம் அதுக்கு போடக்கூடிய திரி வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற திரி இது வேணும். அப்புறமா செவ்வரளிப்பூ, இந்த இந்த விஷயங்கள் மட்டும் நீங்கள் கொண்டு வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பலகையில் போட்டு பண்ணலாம். நீங்கள் அங்கேருந்து வரவங்க அதை எடுத்துகிட்டு வர முடியாது. வாழையிலேயே அதுவுமே நானே ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் இழுப்பை எண்ணெய், ரெண்டு எலுமிச்சம்பழம், சிகப்பு நிற திரி, திரி இல்லைனாலும் பரவாயில்ல, திரி இங்கேயே நானே கொடுத்துருவேன். அப்புறம் அகல் விளக்கு, அகல் விளக்கு நீங்கள் அதை அகல் விளக்கு சாரி அகல் விளக்கு இங்கே தேவைப்படாது இல்லையா, ஏன்னா எலுமிச்சம்பழத்தில் தான் நம்ம அதை போட போகிறோம். இழுப்பை எண்ணெயும் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை மட்டும் கொண்டு வரணும். அப்புறம் அந்த கேஸ் நம்பர் வந்து கொண்டு வரணும். அப்புறம் செவ்வரளிப்பூ இது மட்டும் கொண்டு வந்தால் போதும். எப்போ செய்கிறேன்னா வர செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வருது. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மூணுலேருந்து நாலரை மணிக்குள்ளே பண்ணுறோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேருக்கு பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஏன்னா இட வசதி இங்கே கம்மியாக இருக்குது. யாருக்கெல்லாம் அது வேணும்னு விருப்பம் இருக்கோ முன்பதிவு கண்டிப்பாக பண்ணணும். பண்ணாமல் ஆன் the ஸ்பாட்டில் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு எப்படி பண்ண கடன் தொல்லையிலேருந்து விடுபட இந்த உப்புத்தூள் மிளகுத்தூள் அந்த விஷயத்தை வச்சு நீ பண்ணோம். நம்ம எட்டு பேர் எத்தனை பேர் சொன்னாங்களோ அத்தனை பேர் தான் இதை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கடைசி இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி வரேன் இன்றைக்கி வரேன்னு சொன்னாங்க. அவங்களாம் நம்ம அலோவ் பண்ணலை. உங்களுக்கு புரியுதுங்களா? இதெல்லாம் போய் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரோம், இதுக்கே வேலை மெனக்கணும், எங்களுக்கு நேரமே இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து அவங்களுக்கு நல்லது செய்யணுன்றதுனால பண்ணுறோம். அதனால் த ஆன்மீக நண்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா வித நல்லது நடக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதை பண்ணுறோம். ஸோ ஆத்மாத்மா பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களே சின்ன சின்னது தான்.
ஸோ அந்த மந்திரங்கள் நான் சொல்ல சொல்ல நீங்கள் பின்னாடி சொன்னால் போதுமானது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ உங்களுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் வீட்டில் வச்சு அது என்ன பண்ணுன்ற வழிமுறையை நான் சொல்லிடுவேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்துடலாம். இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டம் ponneri வட்டம் ஆண்டார்குப்பம். ரெண்டு ஆண்டார்குப்பம் இருக்குது. மீஞ்சூர் பக்கத்தில் மணலி ஆண்டார்குப்பம் இருக்குது, அது கிடையாது. இது வந்து ponneri போகிற வழியில் ஆண்டார்குப்பம், வேலம்மாள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, அது அது பக்கத்தில் இருக்கிற ஆண்டார்குப்பம். ஸோ இங்கே தான் அது இருக்குது. யாருக்கு வே விருப்பம் இருக்கிறோம் அவங்க வந்து நீங்கள் இதை தொடர்பு கொண்டு பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் மேலே தவறு இருக்குது, கேஸ் போயிட்டுருக்கு, ஆனால் அதுலேருந்து தப்பிச்சிக்கணும்னு நினைக்கிறவங்க வராதிங்க. உங்கள் மேலே நியாயம் இருக்குது, ஆனால் கேஸ் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக போகுதுன்றவங்க கடவுள்கிட்ட வந்து, இது எல்லாமே கடவுள்கிட்ட முறையிடுறது தான், பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம முறையிடுற விஷயங்கள் தான். என் பக்கம் நியாயம் இருக்குது, ஆனால் எனக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முறையிடலாம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை. விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் வர ஒன்பதாம் தேதி மூணு நாலரை நீங்கள் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி இங்கே வந்து வந்துடுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நல்லதுங்க.